நான் ஏன் உன்னை லவ் பண்றேன் தெரியுமா? உண்மையா எனக்கு அதுக்கு பதில் தெரியாது. பட் மேபி நீ எனக்கு கொடுத்த வைபா கூட இருக்கலாம். என் முகத்தை பார்த்து நீ ஒரு சின்ன புன்னகை ஒன்று விட்ட பாரு, அதா கூட இருக்கலாம். நம்ம பேசிக்கிற போலாம் நீ சிரிச்சு சிரிச்சு பேசுறதா கூட இருக்கலாம். நம்ம பேசிக்காத நேரமெல்லாம் நீ அடிக்கடி உன்னைய நினைக்க வைப்ப. அதனால எனக்கு உனக்கு சரியா இதுக்கு ஒரு பதில் சொல்ல தெரியல. ஆனா இதை நான் உனக்கு சொல்லி ஆகணும், கேட்டுக்க. நான் ஒவ்வொரு நாளும் ஹாப்பியா இருக்கேனா அதுக்கு காரணமே நீதான். உன்னோட வாழ்றதுக்கு எனக்கு தகுதி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். You know one thing, நீ என் மனசை கைப்பற்றிட்ட. நான் உன் மேல ரொம்ப அக்கறை காட்டணும்னு விரும்புறேன். ஆனா இதெல்லாம் ஒரு வார்த்தையா மட்டும் இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிறேன். நான் இன்னொரு விஷயமும் சொல்லணும். நீ கவலையா இருக்கிற போதெல்லாம் நான் உன்னைய தாங்குவேன். நீ அழுற போதெல்லாம் நான் உன்னை அரவணைச்சுக்குவேன், உன்னைய சிரிக்க வைப்பேன். நீ பேடா ஃபீல் பண்ற போலாம் உன் கையை பிடிச்சிக்கிட்டு உனக்கு நம்பிக்கை தருவேன். நீ என்னோட இருக்கிறனால நான் உன்னைய thank பண்ணணும். Thank you.